பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாஜகவுடனான கூட்டணி குறித்த கேள்விக்கு அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, எது வேண்டுமானாலும் நடக்கலாம், ஜோசியம் கூற முடியாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இப்பொழுது பாஜகவிற்கு நாங்கள் எதிரி, பதினைந்து மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று அமைச்சர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேட்டியளித்துள்ளார். திமுக அரசை கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், திண்டுக்கல்லில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது என்பதற்கு திண்டுக்கல்லே சாட்சி என்றும், இந்த காட்சி மாறுவதற்கு ஆட்சி மாற வேண்டும் என்றும் கூறினார். மேலும் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததை வரவேற்கிறோம். மாநாடு முடிந்தவுடன் அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்க்க வேண்டும். இப்போது நடிகர் விஜய்க்கு எதிராக எந்த விமர்சனமும் கிடையாது என்றார். பின்னர் கூட்டணி குறித்து கேட்டபோது, அனைத்து கட்சிகளும் கூட்டணியுடன் தான் போட்டியிடுகிறது. அரசியல் கட்சிகள் கூட்டணி இல்லாமல் இருக்க முடியாது. கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்க நாங்கள் தயார். ஆனால் கூட்டணி அமைந்தால் ஏற்றுக்கொள்வதுதான் ஜனநாயக கடமை என்றும், அனைவரும் சேர்ந்தால்தான் ஓசை எழுப்ப முடியும் என்றும் கூறினார். பாஜகவுடனான கூட்டணி குறித்த கேள்விக்கு இப்போது ஜோசியம் எதுவும் சொல்ல முடியாது. சூழ்நிலையை பொறுத்து தேர்தல் வரும்பொழுது கூட்டணி குறித்து தெரிய வரும். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இப்பொழுது பாஜகவிற்கு நாங்கள் எதிரி, அடுத்த பதினைந்து மாதங்களில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என தெரிவித்தார். இதுவரை பாரதிய ஜனதா கட்சி குறித்தும் அதன் தமிழக தலைவர் அண்ணாமலை குறித்தும் மோசமாக விமர்சனம் செய்து வந்த திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் தற்போது கூறியுள்ள கருத்து பலரை ஆச்சரியப்பட வைத்துள்ளது.